I B C Tamil உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மன்னார் பிரதேசம் குறுகிய நாட்களாக பரபரப்பான பல விஷயங்களை பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பிரதேசமாக மாறியிருக்கிறது. போராட்டங்கள், அழுகுரல்கள், எங்களுடைய மன்னார் தீவை காப்பாற்றுங்கள் என்ற மக்களுடைய கோரிக்கைகள், பல்வேறு விதமான விமர்சனங்கள், இப்படி மன்னார் தீவு அண்மை காலமாக பல விமர்சனங்களை தாங்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தீவாக இருக்கிறது. ஒரு பக்கத்தால் இந்த காற்றாலை மின் உற்பத்தி தொடர்பான சர்ச்சைகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கத்தால் கனிம மணல் அகழ்வு தொடர்பான பிரச்சனைகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற முகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மன்னார் வாழ் மக்கள் அனைவருமே இந்த விடயங்களிலே ஒன்றிணைந்து ஒற்றுமையாக செயற்படுகின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. காற்றாலை மின் உற்பத்தி தொடர்பான விஷயங்களுக்கு ஒற்றுமையாக ஒன்றாக குரல் கொடுத்திருந்தார்கள். அதே போல கனிம மணல் அகழ்வு தொடர்பான சர்ச்சைகளுக்கும் அது தொடர்பான நடவடிக்கைகளுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து பாரிய அளவிலே இந்த மன்னார் நகரத்திற்குள்ளே, குறிப்பாக மன்னார் பிரதான டவுன் வழியாக சென்று கொண்டிருக்கின்ற மன்னார் வாழ் மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது கடை தொகுதிகளில் இருக்கின்ற கடை நடாத்துகின்ற உரிமையாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பங்களிப்பையும் இந்த இடத்திலே அவர்கள் கொடுத்து கொண்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பான மேலதிகமான விவரங்களை நாங்கள் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற களத்திலே இருப்பவர்கள், குறிப்பாக இந்த மன்னார் பிரதான வீதியினூடாக சென்று கொண்டிருக்கின்ற மக்கள், இங்கே இருக்கின்ற கடை வைத்திருக்கின்றவர்கள், இந்த ஊரில் இருக்கின்றவர்கள் அத்தனை பேரிடமும் அவர்களுடைய கருத்துக்களை கேட்கப் போகிறோம். எப்படியான நகர்வுகளை இதற்கு எதிராக அவர்கள் செய்ய போகிறார்கள், இந்த கனிம மணல் அகழ்வு தொடர்பான பிரச்சனைக்கு எப்படியாக மன்னார் மக்கள் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றார்கள், இது தொடர்பாக யார் யாரிடமெல்லாம் பேச இருக்கிறார்கள் என்பது தொடர்பான விடயங்களை உங்களுக்கு தரப்போகிறோம். எனவே தொடர்ச்சியாக காணொலி மூலமாக இணைந்து பயணிங்க. மன்னாரிலே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த காற்றாலை மின் உற்பத்தி தொடர்பான விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரிய அளவிலே இரவிரவாக மக்கள் போராடி இருக்கின்றார்கள். அந்த போராட்ட செயற்பாடுகளிலே முன்னின்று செயற்பட்டவர் தொடர்பான விடயங்கள், அவருடைய கருத்துக்களை தான் இப்போது அவர் பரிமாறப் போகிறார் உங்களோடு. அவர் தொடர்பான விடயங்களையும் அந்த நடவடிக்கைகள் செயற்பாடுகள் தொடர்பான விடயங்களையும் நாங்கள் கேட்டறிந்து கொள்ளலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். இந்த காற்றாலை தொடர்பான போராட்டங்கள் நேற்றைய நாளில் இரவு பொழுதுல பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயமாக பல அழுகுரல்கள், பல ஓலங்களை நாங்கள் குறிப்பாக பார்வையிடக்கூடியதாக இருந்தது. தமிழ் மக்கள் மன்னாரை அரச சார்பான நிறுவனங்கள் அல்லது அரச கட்டமைப்பு அழிக்கப் போகிறதா என்பது தொடர்பான ஒரு அச்சம் குறிப்பாக தென்னிலங்கை வாழ் மக்களுக்கும் சரி, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் சரி, வடபகுதியில் இருக்கின்ற மக்களுக்கும் சரி, ஏன் புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் சரி ஒரு அச்சமான நிலைமை நேற்றைய நாள் இரவு பொழுதில் உருவாகி இருந்தது. அந்த கள நிலவரங்கள் எப்படி இருந்தது, இப்போது அதனுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கிறது?
அச்சமான நிலையம்ன்றதை விட அச்சம்தான். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவையில இருந்து நாங்கள் இந்த காற்றாலை அந்த பாகங்கள் மன்னார்கள் எடுத்து வரப்படுறதை எதிர்த்து மன்னார் பிரஜை குழு தலைவர் அருள் தந்தை மாக்கசடைகள் அவர்கள் உட்பட்டு இளைஞர் குழுக்கள், மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லி கூடி நாங்கள் மக்களுக்கும் அறைகூவல் விடுத்து எங்களால் இயலுமான எதிர்ப்பை தெரிவித்து இருந்த நாங்கள். அது முதற்கட்டமாக காலை வேளையில் மன்னார் ப பஸ் தரிப்பு நிலையத்திலையும் மாலை வேளையில் தள்ளாடி அந்த ஒரு கோயில் முன்றலையும் அந்த ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இது இதோட பாதிப்புகள் என்னென்னு நாங்கள் கண்ணூட்ட நாங்கள் எடுத்து கூறியிருந்தோம். ஆனால் மக்கள் அதை அந்த நேரங்களில் கருத்தில் கொள்ளாதவங்க இப்போ நேரடியாக பார்க்குறாங்க. ஏன்னு சொன்னால் மன்னாரை பொறுத்த மட்டும் இல்லை, மன்னார் தீவை பொறுத்த மட்டும் இல்லை, எங்கட எங்கட மன்னார் மக்களோட முக்கிய வாழ்வாதாரமே மீன் வளம் தான். இந்த மீனவ தொழில் தான், கடல் சார்ந்த தொழில் தான். அந்த மீன் வளம் குன்றி கொண்டு போகிறத இப்போ கண்ணுட்டு பார்க்குறாங்க. அந்த போன வருஷம் எங்கட மக்களுக்கு மன்னாருக்கு கிடைச்ச மீன்கள மீன் பிடித்த அளவுகளோட எண்ணிக்கைக்கும் இந்த வருஷம் கிடைக்கிற எண்ணிக்கைக்கும் பார்த்தா நேரடி பாதிப்பு, நேரடியாக வீழ்ச்சி ஏற்பட்டுருக்கு. அந்த இந்த நிலை இப்படியே தொடருமா இருந்தால் மன்னாருன்ற பொருளாதார சக்கரம் சுழல்றதே இந்த மீனவ தொழிலை நம்பித்தான். அதை அது இல்லாமல் ஆக போகுது. அதே நேரம் இந்த அரசாங்கம் கடந்த கால அரசாங்கம் மேலே மேலே குறை கூறி மன்னாருக்கு வந்த காலத்தில் இந்த அரசாங்கங்களோ சரி, ஜனாதிபதியோ சரி, பிரதமரோ சரி, இங்கே நடக்கிற மாவட்ட அபிவிருத்தி குழுக்களில் வர அமைச்சர்களோ சரி சொன்ன ஒரே ஒரு காரணம் மக்கள் எதிர்ப்பை மீறி மக்களோட விருப்பத்துக்கு மீறியான எந்த ஒரு செயற்பாடும் செய்ய மாட்டோம்னு சொன்னவங்க. ஆனால் இன்றைக்கு கடந்த கால அரசாங்கங்களை விட மிக கொடூரமான அரசாக செயற்படுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு செயற்திட்டத்தை மக்கள்கிட்ட கருத்துல கேட்டு மக்கள்கிட்ட கருத்துல செய்தாங்க. ஆனால் நீங்கள் ஆயுத முறையில் அடக்குமுறையில் இந்த செயற்பாடை செய்ய முற்படுறீங்க. ஆனால் நீங்கள் உண்மையிலே யாருன்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா மக்களுக்கு ஒரு பொலி பொய் வேஷமும் ஒரு பொய் நாடகமும் வெளியில் ஒரு நாடகமும் முன்னுக்கு மீடியாக்களுக்கு முன்னுக்கு நீங்கள் காட்டிக்கொள்றதெல்லாம் நீங்கள் ஒரு சிறந்த ஒரு மனிதர்களாகவும் ஒரு மக்களை அதாவது விரும்பப்படுற மக்களாக காட்டிக்கொள்றீங்க. ஆனால் மீடியாக்கள் வெளியில் உங்களோட செயற்பாடு அவ்வளவுமே அராஜகமாக அடாவடித்தனமாக ஒரு என்னன்னு சொல்கிறது ஒரு ஒரு சர்வாதிகார போக்காக தான் நடந்து கொள்றீங்க. அந்த இந்த நிலையை நாங்கள் அனுமதிக்கலை. அவங்கள்ட்ட அனுமதிக்க மாட்டோம். எங்களோட எல்லா செயற்திட்டத்தையும் நீங்கள் ஆயுத முனையில் உங்களோட சர்வாதிகார முறையில் எங்களோட அடிபணியை வைக்க பார்க்குறீங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். முதல்ல மன்னார் மக்கள் சார்பாலையும் இந்த எங்களோட சர்வமத மன்னார் பிரஜைகள் குழு தலைவர் சார்பாகவும் அந்த போராட்ட குழு சார்பாகவும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதை தொடர்ந்து எங்களோட இதுக்கு பிறகு நீங்கள் கொண்டு வர போகிற இதுக்கு ஆயத்தங்கள் ஏற்பாடு செய்திருக்கிற கனியமான நிகழ்வு அதின் பாதிப்புகளும் நாங்கள் மக்களை எடுத்துக் கொள்கிறோம். அதில் ஒரு முதற்கட்டமாக தான் அந்த இளைஞர் குழுவால் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கு. அதுக்கும் எங்களோட பூரண ஆதரவு நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அவங்க இந்த இடத்துல வந்திருக்கிறோம். இதனால் மக்கள் உண்மையிலேயே வெளிப்படையணும், உணரணும். இந்த ஒரு சந்தர்ப்பம் எங்களோட போராட்டங்களை மலினப்படுத்தினவங்க, கேலி செய்தவங்க சில பேர் இருந்தாலும் அந்த கடைசி நேரம் அன்றைய அதிகாலை பொழுதில் ஆயுத முனையில் எங்கள் அடக்கப்பட்டது. இந்த அடாவடித்து நம்ம நடந்து கொண்ட முறையில் கன மக்கள் தெளிவு பெற்றிருக்கிறாங்க. இது மூலமாக இப்போ எங்களை ஜனாதிபதி பாராளுமன்றத்துக்கு எங்களோட போராட்டக்குழு சார்பாக ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு போயிருக்குது. மார்க்கஸ் தலைவரில் இன்றைக்கு அவங்களோட போராட்டத்தில் குழுவோட சந்திப்பு இருக்குது. அதில் ஜனாதிபதியும் கலந்து சொல்ல கேட்டிருக்கிறோம். என்ன மாதிரின்னு தெரியலை. அந்த முடிவை பொறுத்து அடுத்த கட்ட நகர்வுகள் எங்கள்கிட்ட இருக்கும். அதை கட்டாயம் நாங்கள் சொல்லுவோம். எங்களுக்கு மக்கள் சார்பாக யார் எவர் அந்த சில சில ஆட்களுக்கு சில சில இதுகள் இருக்கும். தனிப்பட்ட ரீதியாக தங்களுக்கு நாங்கள் அழைப்பு விடையிலண்டு இது ஒன்றும் எங்களோட சொந்த எங்களோட வீட்டு விருந்துகளுக்கோ எங்களோட நிகழ்வுகளுக்கோ அழைக்கலை. மக்கள் சம்பந்தமாக போராட்டம் யாரையும் அழைச்சிருந்தாலோ அழைக்க தவறு இருந்தாலோ எல்லாரும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நீங்கள் உங்களோட பங்களிப்பங்களுக்கு தரணுமென்றதை தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு,
போலீசார் அடக்குமுறைகளை பிரயோகித்திருக்கிறார்கள் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தீர்கள். எப்படியான அடக்குமுறைகளை பிரயோகித்தார்கள்?
அந்த பாதியில் நாங்கள் அந்த தள்ளாடி பிரதேசத்தில் பார்த்துருப்பீங்க, அதில் கொட்டகை அமைச்சு நாங்கள் வீதியை விட்டு ஓரமாக தான் நின்றது நாங்கள். இப்போ அந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கல எங்கட எங்கட ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. எங்களுக்கு எதிரான அடக்குமுறைகளாக குரல் கொடுக்குற ஒரு பொறுப்பு இருக்குது. நாங்கள் அந்த இதில் குரல் கொடுக்க போக கலகம் அடக்கும் போலீஸார், மற்றது மன்னார் உள்ள டிவிஷன் ஒவ்வொரு டிவிஷன்லேருந்து போலீஸார்களை கொண்டு வந்து இறக்கி வாகனத்தில் எஸ்டிஎஃப்பை கொண்டு வந்து இறக்கி ஒரு பெருமளவு அதில் கூடியிருந்த ஆட்களை விட இரு மடங்கு மூணு மடங்கு பாதுகாப்பு படைகளை கொண்டு வந்து ஆயுத முனையில் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி தான் அதை கொண்டு வந்தவங்களே தவிர ஜனநாயக ரீதியாகவோ சட்டபூர்வமாகவோ அதை கொண்டு வரையில்லை. அதே நேரம் இங்கே உள்ள அரச உயர் அதிகாரிகள், அரச நிறுவனங்களே, எங்களோட அரசாங்க அதிபர் உட்பட யாருமே கையாளாகாத ஒரு நிலை. யாருக்குமே அவங்களோட எல்லா வரம்பு, அவங்களோட அதிகார வரம்பு அவ்வளவுமே உடத்தெறியப்பட்டது. எல்லாமே கேபினெட் அமைச்சர் அமைக்கப்பட்டது. இங்கே யாரும் எதுவும் கதைக்கலாத எல்லாரும் வாய் கையட்டி மா வாய் ஒத்தி மௌனியாக இருந்து வேடிக்கை மட்டும் தான் பார்க்கணும்னு பணிக்கப்பட்டு தான் கொண்டதே தவிர இதில் யாருமே இதில் எங்கட எங்கே ஏன் நான் ஒரு நகரசபை உறுப்பினர், இதில் நகரசபையோட அனுமதி கூட இதில் பெறப்படலை. ஜூடியர் அனுமதி பெற்று அங்கே எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமான தகவல்கள் கூட ஒழுங்காக கிடைக்கல. அப்படி இருக்கத்தக்கதா ஒரு அடக்குமுறையில் தான் இந்த வேலை திட்டத்தை நடத்தியிருக்காங்களே தவிர மக்கள் விருப்பத்தால் இது நடக்கலை.
உண்மையிலே மாற்று வழிகள் நிறைய இருக்கிறது. குறிப்பாக சூரிய மின் தகடுகளை பொருத்தலாம். இந்த சூரிய மின் தகடுகள் தொடர்பான பொருத்துகின்ற தொடர்பான நிறைய ஊழல்கள் நடந்திருக்கிறது. அது தொடர்பான சூரிய தகடுகளை பொருத்துவதற்கு மக்களும் தயாராக இருக்கிறார்கள். அப்ப மாற்றீடான ஒரு விஷயத்தை செய்யலாம். ஆனால் ஏதோ ஒரு நாட்டினுடைய நன்மை கருதி இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் அல்லது காற்றாலை அமைப்பது தொடர்பான விடயங்கள் நகர்த்தப்படுகிறது என்பதை மக்கள் விளங்கியிருக்கிறார்கள், புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய நாட்டு மக்களுடைய நலனுக்காக செயற்பட வேண்டிய ஒரு அரசு இன்னொரு நாட்டினுடைய நலனுக்காக செயற்படுகிறதா என்ற மிகப்பெரிய கேள்வி இலங்கை மக்கள் மத்தியிலே, குறிப்பாக மன்னார் மக்கள் மத்தியிலே எழுந்திருப்பதையும் நாங்கள் இந்த களத்திலே ஆய்வு செய்ததனூடாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடயங்கள் குறிப்பாக சென்ற ஜனாதிபதி தேர்தலிலே மன்னார் வாழ் மக்களுடைய விருப்பத்திற்கு எதிராக எந்த விதமான விஷயங்களையும் நாங்கள் செய்ய மாட்டோம் என்ற வாக்குறுதிகள் மீறப்பட்டிருக்கிறது. மன்னார் மக்களுடைய பெரும் எதிர்ப்புக்கு மத்தியிலே போலீசாரை, இராணுவத்தை பயன்படுத்தி இந்த காற்றாலை தொடர்பான விடயத்தை செய்து முடித்திருக்கிறார்கள். அந்த இடத்திலே நாங்கள் சென்று பார்வையிட்டிருக்கிறோம். நிறைய காற்றாடிகள் பொருத்துகின்ற பணிகள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏராளமான பணியாளர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியான கள நிலவரங்களாக மன்னாரினுடைய காற்றாலை தொடர்பான விடயங்கள் இப்படி மக்களுடைய எதிர்ப்பையும் தாண்டி அரசு தன்னுடைய வன்போக்கை கையாண்டு இந்த திட்டத்தை எப்படியாவது செய்து கொடுக்க வேண்டும், இந்த திட்டத்தை சரியான முறையிலே நிறைவேற்றி ஏதோ ஒரு நாட்டினுடைய நலனுக்காக கொடுக்க வேண்டும் என்று செயற்படுகிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியிலே எழுகின்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மன்னாரை இவர்கள் அழிக்கப் போகிறார்களோ, இந்த அரசு அழிக்கப் போகிறதோ என்ற பயமும் பீதியும் இந்த மன்னார் மக்கள் மத்தியிலே உறைந்த ஒரு விடயமாக இருக்கிறது. இது தொடர்பாக அரச நிறுவனங்களோ அல்லது அரச அதிகாரிகளோ அல்லது ஜனாதிபதியோ நேரடியாக மன்னார் மக்களோடு பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டும். மக்களை பிரதிபலிக்கின்ற அரசியல்வாதிகளோடு பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டும். மன்னார் மக்களுடைய மனங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஏக்கங்கள் மன்னார் மக்கள் மத்தியிலே தொடர்ந்தும் நீடித்த வண்ணம் இருக்கிறது.
என்னுடைய பேர் ஜேம்ஸ் ஜேசுதாசன். நான் மன்னார் நகரசபையினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கின்றேன். கடந்த நான்கு நாட்களாக தொடர்ச்சியாக எங்களுடைய மண்ணிலே, குறிப்பாய் மன்னார் தீவிலே வாழ்வா சாவாண்ட ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அண்மை காலமாக கடந்த பல வருடங்களாக இந்த மண்ணிலே நடக்கின்ற காற்றாலை மின்சாரம், மண் அகழ்வு, கனிய மண் மண் அகழ்வு போன்ற இரண்டு முக்கியமான பேரழிவுகளால் மக்கள் வாழ்வா சாவா என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையிலே தொடர்ச்சியாக கடந்த நான்கு நாட்களாக இந்த போராட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மன்னார் தீவை பொறுத்தளவிலே பூகோள ரீதியாக மிகவும் ஒரு சிறிய தீவு, முப்பது கிலோமீட்டர் நீளமும் இரண்டு கிலோமீட்டர் அகலத்தையும் கொண்ட ஒரு மண் தீவு, நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு பூமியாக இருப்பதனாலே இந்த மண் அகழ்வானது ஆரம்பிக்கப்படுமாக இருந்தால் மிக குறுகிய காலத்திலே இந்த மன்னார் தீவானது அடையாளம் தெரியாமல் கடலோடு சங்கமிக்கின்ற ஒரு பேராபத்து தான் இருக்கின்றது. அடுத்ததாக காற்றாலை, ஏற்கனவே போடப்பட்ட காற்றாலையினாலே மக்களுடைய வாழ்வாதாரம், குறிப்பாக இந்த மன்னார் தீவினுடைய பெரும் தொழில் கடற்தொழிலாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதத்திற்கு அதிகமான மக்கள் கடலை நம்பி வாழ்கிறவர்கள். ஏற்கனவே போடப்பட்ட காற்றாலையினாலே அவர்களுடைய வாழ்வாதாரம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் பத்தாயிரம் கிலோ மீன்கள் பட்ட கிராமங்களிலே ஆயிரம் ரூபாய்க்கு மீன்வளம் இல்லாத ஒரு மிகவும் கேவலமான மோசமான அழிவைத்தான் நாங்கள் காத்து இந்த மக்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். பறவைகள் அழிகிறது, உல்லாசத்துறை பாதிக்கப்படுகின்றது, மக்களுடைய மேட்டு நில பயிர்கள் அழிக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த மண் அகழ்வு வருமாக இருந்தால் மன்னாரினுடைய தண்ணீர், நல்ல தண்ணீர் உவராக மாறி அங்கே மக்கள் குடியிருக்க முடியாத ஒரு சூனிய பிரதேசமாக அது மாறிவிடும். எங்களுடைய வருங்கால சந்ததிகள் இந்த இடத்திலே வசிக்க முடியாத ஒரு பேராபத்து தான் இந்த மண்ணிலே நடைபெறும். ஆகவேதான் முன்னெச்சரிக்கை நிகழ்வாக மக்கள் வாழ்வா சாவா என்ற போராட்டத்தை எதிர்நோக்கியவர்களாக இந்த நாட்களிலே இந்த தீவிலே இந்த மாவட்டத்திலே பாரிய எதிர்ப்பு போராட்டங்களை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். துரதிருஷ்டவசமாக அரசாங்கத்தினாலோ அல்லது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாலோ ஏமாற்றப்பட்டவர்களாக, கை நகலப்பட்டவர்களாக மக்கள் போராட்டமாக இது மாறியிருக்கிறது. மக்களே மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு அவல நிலையிலே, ஒரு ஆபத்தான நிலைமையிலே தான் இது ஒரு மக்கள் போராட்டமாக, இள இளம் உள்ளங்களுடைய போராட்டமாக மாறிக்கொண்டு வருகிறது.
மன்னாரில் நேற்றைய நாள் இரவு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த காற்றாலை அதனுடைய பாகங்களை மன்னாருக்குள்ளே கொண்டு வரும்போது இரவு பொழுதிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சலசலப்பு, இராணுவத்தினுடைய அடக்குமுறை அல்லது போலீசாருடைய எச்சரிக்கையோடு கூடிய அடக்குமுறைகள் மன்னார் வாழ் மக்களுக்கு நேற்றைய நாளில் அமைந்திருந்தது. காணொளிகள் மூலமாக சமூக வலைதளங்கள் எல்லாவற்றிலுமே நீங்கள் பார்வையிட்டிருப்பீங்க. ஒரு துன்பமான சூழலாக சம்பவமாக அந்த சம்பவம் பதிவாக இருந்தது. அந்த சம்பவத்தோடு நெருக்கமான தொடர்பு பட்டவர் இப்போது எங்களோடு இருக்கிறார் பேசுவதற்காக. அவர் தன்னுடைய அனுபவத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்வார்.
அந்த அதிகாலை பொழுது என்பது உண்மையிலேயே அதில் நின்ற இளையவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஆரம்பித்த போது அருட்தந்தை மாக்கஸ் அடிகளார் அவர்களுடைய வழிகாட்டலில் வந்து இந்த மண்ணினுடைய மக்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு இந்த மக்களினுடைய அபிலாஷைகளை இந்த மக்களினுடைய விருப்பத்துக்கு மாறாக இந்த அரசாங்கம் இந்த அரசு முன்னெடுக்கின்ற இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று சொல்லி மிகவும் சாத்வீகமான முறையில் சட்டத்திட்டத்துக்கு அமைவாக நீதியோ நீதியோடு கூடிய எங்களுடைய அந்த கவனஈர்ப்பை நாங்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் முன்னெடுத்தோம். அதற்கு எந்த விதமான மதிப்பையும் எந்த விதமான ஒரு கருத்துக்கும் செவி சாய்க்கின்ற ஒரு நிலைமையினை இந்த அரசாங்கம் வழங்கவில்லை. அதை நாங்கள் திட்ட தெளிவாக சொல்ல வேணும். இதில் மிக முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து, அந்த அதிகாலை வேளையிலே அந்த கனரக வாகனங்கள் உள்ள வருவதற்கு முதல்ல தரித்திருந்தது முருங்கனில். எங்களுக்கு அன்றைய நாள் காலை பொழுதில் சொல்லப்பட்டது, அருட்தந்தை எங்களுடைய மாக்கசடிகள் அவர்களுக்கும் அங்கே இந்த எல்லாருக்குமாக சொல்லப்பட்ட விடயம் இந்த அரசாங்கத்தினால் சொல்லப்பட்டது. ஏழாம் திகதி, அதாவது இன்றைய தினம் கொழும்பிலே பாராளுமன்ற கட்டிட தொகுதியிலே ஜனாதிபதியுடனான உயர்மட்ட சந்திப்பு இருக்கிறது, துறை சார்ந்த அமைச்சரோட சந்திப்பு இருக்கிறது. தமிழ் எம்பிக்கள் பதினைந்து பேர் அதில் கலந்து கொள்கிறார்கள் வடகிழக்கை சார்ந்த. ஆகவே அதில் ஒரு முடிவு எடுக்கப்படும். அந்த முடிவுக்கு அந்த முடிவு எட்டப்படும் வரை எந்த ஒரு செயற்பாடும் இடம்பெறாது, இந்த வாகனங்கள் உள்ள வராது என்ற உத்தரவாதத்தை எங்களுக்கு தந்து போட்டு அதிகாலை வேளையிலேயே அந்த உத்தரவாதம் அரசாங்கத்திடமிருந்து வந்த உத்தரவாதம்.
யார் அந்த உத்தரவாதத்தை?
அது அரசாங்கம் தான் அந்த உத்தரவாதத்தை கொடுத்தது. அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்குது, சகல ஊடகங்களிலும் அந்த செய்திகள் கூட வந்தது. ஆக அப்படி ஒரு உத்தரவாதத்தை தந்தவர்கள் ராவோடு ராவாக இந்த காற்றாலைக்குரிய கம்பெனியாக்களோட சேர்ந்து பலருக்கும் பலவிதமான சலுகைகளும் கொடுக்கப்பட்டு கல கொடுக்கப்பட்டதாக இருக்கு நிலவரங்கள் இருக்கிறது. அதை சிலதை வந்து நாங்கள் சொல்ல முடியாத சூழலும் இருக்குதுன்னு சொன்னால் இதெல்லாம் மல்டிநேஷனல் கம்பெனிஸ், இதெல்லாம் வந்து பன்னாட்டு பெரிய நிறுவனங்கள். இவர்கள் எங்களை இப்போ கொலை செய்கிறதுக்குமான திட்டத்தை கூட தீட்டி இருக்கிறார்கள். எங்களுக்கு நல்லாவே தெரியுது. நேற்று கூட நீங்கள் பாருங்கள், நீதிமன்றத்துக்கு போய் அருட்தந்தை மாக்கசடிகளாருக்கும் எனக்கும் நீதிமன்றத்தில் ஒரு ஸ்டே ஆர்டர் ஒன்றுக்கு போயிருக்கிறாங்க. ஆக இப்படி இந்த போலீசினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களுக்கு இருக்கக்கூடிய அரச பலத்தை பயன்படுத்தி இந்த ஒலிக்கின்ற குரல்களை ஒடுக்க நினைப்பது என்பது உண்மையிலேயே ஒரு ஜனநாயக விரோதம் இது. அப்போ நான் இப்போ சொல்ல வர விஷயம் என்னண்டா, அவங்க எங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை தந்து போட்டு இதை கொண்டு வர மாட்டோம், இன்றைய கூட்டத்துக்கு பிறகுதான் முடிவெடுப்போம் என்று சொன்னவர்கள் தங்களுடைய பேச்சை மாற்றி பொய்யான வாக்குறுதியை கொடுத்து கிட்டத்தட்ட வந்த நேரம் இந்த வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஜனாதிபதிக்குரிய பாதுகாப்பை விட அதி உச்ச பாதுகாப்போட அந்த வாகனங்களை கொண்டு வந்தார்கள். நாங்கள் கிட்டே நெருங்க முடியாத அளவுக்கு நாங்கள் எங்கள் எங்களால் அழ மட்டும்தான் முடிந்தது, எங்களால் கவலைப்பட மட்டும்தான் முடிந்தது, எங்களால் கண்ணீர் விட மட்டும்தான் முடிந்தது, எங்களுடைய ஆதங்கத்தை எங்களுடைய மக்களுக்கு வெளிப்படுத்த மட்டும்தான் முடிந்தது. எங்களுடைய ஜனநாயக குரல் வலை நசுக்கப்பட்டு ஒரு வசனம் நாங்கள் அடுத்த கட்டம் ஒரு ஸ்டெப் முன்னுக்கு வைத்திருந்தால் கூட துப்பாக்கிகளோடு நாங்கள் வந்து யுத்தம் செய்ய போகவில்லை. அந்த இடத்துல நியாயமான எங்களுடைய அபிலாஷைகள் மறுக்கப்பட்டது. ஆகவே ஆயுதம் தரித்த படையினர் ஆயுதம் தரித்த படையினர் அதிகளவில் வந்து எங்களை சூழ்ந்து கொண்டு எங்களை, அதாவது அதனுடைய அதனுடைய அந்த சமிஞ்சை என்னண்டா எச்சரிக்கை, யாருமே இதில் இதில் இது இது தொடர்பில் யாரும் தலையிடாதீங்க, இது தொடர்பில் கதைக்காதீங்க என்கின்ற ஒரு எச்சரிக்கையைத்தான் இந்த அரசாங்கம் வழங்குகிறது. ஆகவே அந்த எச்சரிக்கையும் மீறி நீதியான எங்களுடைய குரல் அந்த இடத்துல நிறைய இளைஞர்கள், எங்களுடைய அன்பார்ந்த இளைஞர்கள் அதில் நாங்கள் குறிப்பாக நன்றி சொல்லணும். வங்காலை மன்னாருக்கு அருகில் இருக்க கிராமம் மன்னாரில், இதில் நான் வெளிப்படையாக சொல்கிறேன், மன்னாரில் எத்தனையோ கிராமம் இருக்குது. இந்த காத்தாடி வரப்போகிற கிராமம் கனியமன் அள்ள போகிற கிராமம் இருக்குது. ஆனால் அதிலிருந்து வரா நிறைய வரவில்லை, சமூகம் அளிக்கவில்லை ஆட்கள், மக்கள்லையும் குறைபாடு இருக்குது. ஆகவே அந்த வங்காலையில் உள்ள மக்கள் உணர்வோடு அவங்களோட ஊரில் காத்தாடி வருது வரலன்றதுக்கு அப்பால, கனியமன் அள்ளப்படுது என்றதுக்கு அப்பால, மன்னார் தீவை நேசிக்கக்கூடிய மக்களாக வங்காலை மக்கள் அந்த இடத்திலே அந்த இரவு முழுவதும் நிறைய பேர் வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லணும். ஆக மக்களின் குரல் வலையை அரச இயந்திரத்தை பயன்படுத்தி நசுக்குவதற்கு இவர்கள் முற்படுகிறார்கள்.
உண்மையா இந்த செயற்பாடுகளில் தீவிரமாக செயற்பட்ட செயற்பாட்டாளர் என்ற ரீதியிலே உங்களிடம் ஒரு சில கேள்விகள். அதாவது இந்த காற்றாலை திட்டத்தை சபையிலே கொண்டு வந்தவர்கள், அதை அனுமதித்தவர்கள் யார்? அவர்களுடைய பெயர் பட்டியலை வெளியிட முடியுமா?
அதாவது இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த காற்றாலை சம்பந்தமான பிரச்சனை வந்து இன்றைக்கு நேற்று வந்த பிரச்சனை இல்லை. இது இப்போ நிறைய வருஷமாக ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலாக இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கு. ஒவ்வொரு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் அவர்கள் ஒரு முடிவை எடுக்கிறார்கள், நாங்கள் இதுக்கு அனுமதி இல்லை. இப்போ மா டிசிசி மீட்டிங்கில் உடனே சொல்லப்படுற விஷயம் க இந்த இந்த திட்டம் காற்றாடிக்கு கனியம்மன் நகர் வரைக்கும் மன்னாரில் நாங்கள் அனுமதி இல்லை என்பதை தெளிவாக சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த டிசிசி தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இங்கே இருக்கக்கூடிய பொது அமைப்புகளையும் மக்களையும் இந்த திட்டங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பொய் சொல்லி அப்போ ம மக்கள் என்ன செய்வாங்க, ஆ இப்படி ஒரு திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கு, டிசிசியில் முடிவெடுத்துட்டாங்க என்ற ஒரு எண்ணப்பாடு இருக்கும்போது இவர்கள் மறைமுகமாக தங்களுடைய அப்ரூவல்ஸ், வேலை திட்டங்கள் எல்லாத்தையுமே செய்து கொண்டே இருக்கு. ஆனால் இப்போ ஒரு கதை வருது, இதுக்கு அமைச்சரவை அங்கீகாரம், கேபினட் அப்ரூவல் கொடுக்கப்பட்டு கேபினட் தீர்மானம் ஒன்று, கேபினட் டிசிஷன் இது. ஆகவே கேபினட் தீர்மானம் எடுக்கப்பட்டபடியால் இதை வந்து சவாலுக்கு உட்படுத்தக்கூடிய இயலுமை, அந்த சட்ட வலு வந்து மாவட்ட அபிவிருத்தி குழுவுக்கு இல்லை என்று சொல்கிறார்கள். அப்ப பந்தை நான் போடுற மாதிரி போடுறேன், நீ பேட் பண்ற மாதிரி பேட் பண்ணுன்ற வகையில தான் இந்த நிலவரம் இருக்கு. மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் யாரு? இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர். அரசாங்கத்தினுடைய அமைச்சர் தான் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர். ஆக இப்ப சொல்றாங்க கேபினட் டிசிஷன் டிசிசியால ஒன்றும் செய்யலான்னு சொல்ற. அப்ப என்னத்துக்கு இந்த டிசிசி? அப்ப டிசிசியில இந்த விஷயங்களை கதைக்கப்பட தேவையில்லையே. ஆக நாங்கள் சொல்லுகிறோம், இப்போ இன்றைக்கு இந்த இடத்துல நான் நீங்கள் கேட்டீங்க சிலருடைய பெயர்களை வெளியிட முடியுமான்னு சொல்லி, எங்கட வன்னியை சேர்ந்த முன்னாள் முன்னர் இருந்த அரசாங்கத்தில் இருந்த எம்பிமார் சரி, இப்போ இருக்கிற எம்பிமார் சரி, இதில் உண்மையாக நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய போராட்டம் இன்றைக்கு நடக்கிற கூட்டத்தில் தெளிவான முடிவு எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்ன இந்த திட்டத்தை நிறுத்துவதாக அவர்கள் அந்த கூட்டத்திலே எங்களுக்கு உத்தரவாதம் தரவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் நிச்சயமாக எங்களுடைய அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் அவர்களுடைய நாங்கள் அவருக்குள்ள தான் நாங்கள் அந்த பிரஜைகள் குழுவினுடைய இதில் தான் எங்களுடைய அந்த போராட்டங்கள் நடைபெறுகிறது. ஆகவே மாவட்டம் தழுவிய ரீதியில் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக போகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை, தொடர்ச்சியாக போகும். இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்க சிலரை பேரை சொல்ல முடியுமான்னு சொல்லி, அவர்களுக்கு நான் பகிரங்கமாக நாங்கள் மன்னார் மாவட்ட இளையவர்கள், மன்னார் மாவட்ட மக்கள் சார்பாக நாங்கள் ஒரு சவாலை விடுக்கிறோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் அமைச்சர் ரிஷா ரிஷாட் பதியுதீனை பற்றி கதைச்சிருந்தார், ஹாதர் மஸ்தான் இதை பற்றி கதைச்சிருந்தார். அதே போல் ரவிகரன் அவர்கள் இங்கே இங்கே அந்த முதல் நாள் இங்கேயும் வந்து பார்த்தும் சென்றிருந்தார், இதை பற்றி கதைத்தும் இருந்தார். செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை தொடர்பில் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்த சந்திப்புகளை தான் ஏற்பாடு செய்ததாகெல்லாம் வீடியோ எல்லாம் வந்திருந்தது. ஆகவே நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் இப்போ பார்லிமெண்ட்டில் இதெல்லாம் காய்ச்சிங்க தானே, பார்லிமெண்ட்டில் காய்ச்சாச்சுது, வீடியோவில் வந்தாச்சுது, மக்கள் ஃபோனில் பார்த்தாச்சுது என்றதுக்கு அப்பால நீங்கள் எங்கட போராட்ட களத்துக்கு உங்களுக்கு வாக்களித்த பல்லாயிரக்கணக்கான மக்களையும் உங்கள் ஆதரவாளர்களையும் திரட்டி கொண்டு இளைஞர்களோடு இளைஞர்களாக மன்னார் மக்களாக மன்னார் தீவை பாதுகாப்போம் என்ற நோக்கோட இங்கே வாங்க, களத்துக்கு வாங்க. கொழும்புல இருந்து கொண்டும் வெளிநாட்டில் இருந்து கொண்டும் நீங்கள் குரல் கொடுக்கறதுக்கு அப்பால நீங்கள் களத்தில் வாங்க. களத்தில் வந்து எங்களோட இரவு பகலாக நில்லுங்க, எங்களோட நீங்கள் இரவு பகலாக நில்லுங்க. அப்படி நீங்களும் நிற்கிற பொழுது, ஏனெண்டா நாங்கள் அன்றைக்கு தள்ளாடியில் ஒருத்தர் ஒரு ஒருத்தருமே வரையில் அனாதைகள் போல நின்றோம். ஆகவே நீங்கள் வருகிற போது ஒரு போலீசார் கூட நடவடிக்கை எடுக்க எடுக்க பயப்படுவார்கள், சட்டத்தை பயன்படுத்த கூட பயப்படுவார்கள். ஆக நீங்கள் வாங்க, இந்த இடத்துக்கு வாங்க, மக்களோடு மக்களாக நின்று போராடுங்க. எல்லாருக்கும் பொதுவான அழைப்பை விடுக்கிறோம். இந்த மண்ணை மீட்கக்கூடிய, இந்த மண்ணை பாதுகாக்கக்கூடிய, இந்த மண்ணை காக்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஜனநாயக ரீதியாக மக்கள் அந்த வாக்கை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் வர வேணும். உண்மையிலே இந்த ஊடகங்கள் இப்படியான விஷயங்களை கொண்டு சேர்க்க வேணும். அந்த பணியை செய்த இந்த இந்த மெசேஜை நீங்கள் கொண்டு போவீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கும் ஐபிசி உலகத்தமிழ் ஊடகம் ஐபிசிக்கு நன்றி. இந்த ஐபிசி வாயிலாக நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், ஐபிசி தமிழோட சொல்லக்கூடிய விஷயம், இந்த வரக்கூடிய இந்த எங்கட வன்னி மண்ணினுடைய பார்லமெண்ட் உறுப்பினர்கள் நீங்கள் வந்து போட்டு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நின்று போட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு ஃபேஸ்புக்கில் போட்டுட்டு ஊடகங்களுக்கு மைக்கில் கருத்து சொல்லிட்டு போகிறதா இருந்தால் வர வேணாம். உங்களுடைய ஆதரவாளர்கள் இந்த உங்களுடைய சார் சார்பா இருக்கக்கூடியவர்களை அணி திரட்டி கொண்டு வாங்க, வந்து முடியும் வரைக்கும் எங்களோட நில்லுங்க. இரவு பகலாக இருபத்தி நாலு மணி நேரமும் நில்லுங்க. அதற்குத்தான் மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள். மக்களோடு மக்களாக நிற்பதற்குத்தான் மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள். ஆகவே நான் சொல்வது பிழையாக இருந்தால் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. இது எங்களுடைய இதய குமுறல். ஏன்னா அந்த அந்த அதிகாலை நீங்கள் ஆரம்பத்தில் அதிகாலை அந்த அதிகாலை வேளையில் அது வந்தபோது அவ்வளவு மனது கனத்தது, அவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தது. கண்ணீரை மட்டுமே எங்களுக்கு மக்களால் காண்பிக்க முடிந்தது, வேறு எதையுமே எங்களால் செய்ய முடியலை என்ற ஆதங்கம் எங்களுக்குள்ளே இருக்குது. ஆகவே இந்த வன்னி மாவட்ட பார்லமெண்ட் உறுப்பினர்கள் நீங்கள் வாங்க, வந்துட்டு உடனே போகிறதா இருந்தால் வர வேணாம், அப்படியே எங்களோட நில்லுங்க. இந்த முடியும் வரைக்கும் எங்களோட கூட நிற்கிறதா இருந்தால் வாங்க, இல்லாட்டி வராதிங்க.
இந்த காற்றாலை தொடர்பான பிரச்சனைகளாக இருக்கட்டும் அல்லது கனிய மணல் அகழ்வு தொடர்பான பிரச்சனையாக இருக்கட்டும், இங்கே பாரிய ஒரு புவியியல் சார்ந்த ஒரு மாற்றம் இடம்பெறப் போகிறது என்ற எதிர்வு கூறல் புவியியல் துறை சார்ந்தவர்களால் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, துறை சார்ந்த வல்லுநர்களால் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. வெறுமனமே மன்னாரை பிரதிபலிக்கின்ற அரசியல்வாதிகளே, நீங்கள் இந்த காணொளிகளை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அரசியல்வாதிகளே, வெறுமனவே உங்களுடைய வீடுகளில் இருந்து அறிக்கைகளை விடுவதோ அல்லது உங்களோட சமூக வலைத்தளங்களில் ஒரு இரங்கல் செய்தியை படி பதிவிடுவது போல சில பதிவுகளை பதிவிட்டு கடந்து செல்லாதீர்கள், களத்துக்கு வாருங்கள் என்ற ஒரு அவா மக்கள் மத்தியிலே நிறைந்திருக்கிறது. எங்களோடு பேசியவர் மாத்திரமல்லாமல் இங்கே நாங்கள் சந்தித்த அத்தனை பேரும் சொல்லுகின்ற விஷயம், தமிழ் அரசியல்வாதிகள், மன்னார் அரசியல்வாதிகள் எங்களை கைவிட்டு விட்டார்கள் என்ற ஒரு மனக்குமுறலை உங்கள் மக்கள் உங்கள் மீது குற்றம் சுமத்துகின்றார்கள். களத்திற்கு வாருங்கள் என்ற அவர்களுடைய கேள்விக்கான பதிலை களத்திற்கு வந்து நீங்கள் பதில் சொல்லுங்கள், பதில் சொல்ல தயாராகி கொண்டு களத்துக்கு வாருங்கள் என்ற விஷயத்தையும் இந்த காணொலி மூலமாக பதிவு செய்ய நாங்கள் விரும்புகின்றோம்.